கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கேன். கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிற தேவன். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ നാൽപ്പത്തി നാലാമത്തെ വസനം വാസിக்கலாம். ഒന്ന് കൊരിന്ത്യർ പതിനഞ്ചാം അധികാരം അതിന്റെ നാൽപ്പത്തി നാലാമത്തെ വസനം. ജന്മശരീരം விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். இங்கே ரெண்டு விதமான சரீரத்தை குறித்து நாம் பார்க்கிறார். ஒன்னு ஜென்ம சரீரமும் ஒன்னு ஆவிக்குரிய சரீரமும். இந்த ஜென்ம சரீரம் இந்த உலகத்திலே விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் அது எழுந்திருக்கும். கர்த்தர் பிள்ளைகளே, ஆவிக்குரிய சரீரம் அது எழுந்திருக்கிற சரீரமாய் இருக்கிறது, அது உயிர்ப்புள்ளதாய் இருக்கிறது. நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து பாடுகளை அனுபவித்து கால்வரி சிலுவையில் அதை அவர் நமக்காக வெளியாயதெல்லாம் நாம் வசனத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற நாடுகள். இந்த நாளுகளில் நாம் அவருடைய பாடுகளை தியானிக்கும் போதும் அநேக வசனங்கள் இதை பற்றி நாம் தியானிக்கிறார். இயேசு இந்த உலகத்தில் வந்து அதை கஷ்டத்தை எடுத்து அதை அவன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அதை இந்த நாளுகளில் உயிரோடு இருக்கிற தேவன் அவர் நம்மையும் உயிர்ப்பிக்கிறவராய் நம்மையும் ஆவிக்குரிய சரீரத்தை புது சரீரமாய் மாற்றி நம்மை இந்த தேசத்தில் அதை நாம் அதை இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது ஜென்ம சரீரம் இந்த பூமியிலே விதைக்கப்பட்டு ஆவிக்குரிய சரீரம் அது எழுந்திருக்கிறதாய் உயிர்க்கிறதாய் இருக்கிறது என்று இங்கே வசனத்தில் நாம் பார்க்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் மண்ணான இந்த மண்பாண்டத்தை, மண்ணான இந்த மண் சரீரத்தை நாம் அநேகர் அழகுபடுத்துகிறார், அதை ஆரோக்கியமாய் வைக்க விரும்புகிறார். அதே நேரத்தில் உங்களுடைய ஆவிக்குரிய சரீரத்தை நீங்க என்ன செய்கிறார், உங்களுடைய ஆவிக்குரிய சரீரத்தை நீங்க என்ன செய்கிறார் என்று நாம் பார்க்கட்டும். ஆவிக்குரிய சரீரம் அதே அது எப்படிப்பட்ட அதை சரீரமாய் இருக்கிறது என்று இங்கு வேதத்தில் சொல்லப்படுகிறார். ஆவிக்குரிய சரீரம் அது உயிர்க்க உயிர்க்கிறது, உயிர்ப்பிக்கப்படுவதாய் இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இந்த வசனத்தில் வாசிச்சு பார்க்கும்போது ரெண்டு விதமான சரீரம் இந்த உலகத்தில் இருக்கிறது. ரெண்டு விதமான சரீரம் என்று சொல்லும் போது அதே இந்த இந்த உலகத்திலே மாம்சமான சரீரமும் அதே இந்த உலகத்திலே ஜன்ம சரீரமும் அதே ஆவிக்குரிய சரீரமும் அதே பரலோகத்திலே சரீரம் சொர்க்கீய சரீரம் அதே பரலோகத்திலே சரீரம் அது நமக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார். இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும் போது ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஒன்னாமத்தை வசனம் வாசிக்கும் போது அங்கே நட்சத்திரங்களுடைய ஒளியும் அது சந்திரனுடைய ஒளியும் அதே அதே மாதிரி சூரியனுடைய ஒளியும் வெவ்வேறையா இருக்கிறது. அது டிஃபரெண்டா இருக்கிறது, வித்தியாசம் உள்ளதா இருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, அப்படி இருக்கு. அது நாம் இந்த சந்திரனை பார்க்கும் போது അതിന്റെ ஒளி வேற மாதிரி இருக்கும், சூரியனுடைய ஒளி வேற மாதிரி இருக்கும், அதே நட்சத்திரங்களுடைய ஒளி வேற மாதிரி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறார். அதே மாதிரி அதே நாம் இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது நம்முடைய மாம்சமான சரீரம் அது அழிஞ்சு போகிறதா இருக்கிறது. அது இந்த உலகத்தில் என்றென்றைக்கு நிலநிற்க முடியாததா இருக்கிறது. நமக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் இந்த உலகத்தில் நாம் கொஞ்ச நாளത്തേக்கு தான் இருக்க முடிகிறார். அது ஒரு பெரிய சத்தியமாய் இருக்கிறது. அது அதில் கூடுதல் நமக்கு கூட்டவோ அதை குறைக்கவோ அதிலிருந்து கொஞ்சம் கூட முன்னாடி கொண்டு போகவோ நமக்கு அனுமதி இல்லை. கர்த்தர் நம்முடைய உயிரை பாதுகாக்கிறவரும் நம்மை வழிநடத்துகிறவருமாய் இருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது இந்த மாம்சமான சரீரம் அது இரத்தத்தோடு கூட உள்ள சரீரம் அது இந்த உலகத்திலே விதைக்கப்படப்படுகிறார், அடக்கம் பண்ணப்படுகிறார். அது இந்த உலகத்திலிருந்து அது பரலோகத்திலேக்கு மாம்சமும் ரத்தமும் கடந்து செல்ல முடியாது. இங்க வசனத்தில் நாம் பார்க்கும்போது மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டோம். மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தில் அதை மாம்சத்தோட ரத்தத்தோட போக முடியாது என்று நாம் பார்க்கிறார். ஆவிக்குரிய சரீரம் தான் அதை பரலோகத்திலே அதை சொர்க்கீய சரீரம் தான் நமக்கு பரலோகத்தில் கடந்து செல்ல முடிகிறார். தேவனுடைய பக்கத்தில் கடந்து செல்லுகிறார். ஒரு மனிதனுக்கு ரெண்டு சரீரம் இருக்கிறார் என்று வேதத்தில் இங்கே பார்க்கிறார். மாம்சமும் இரத்தமுமாக இருக்கிறார். ஜன்ம சரீரமும் அதே ஆவிக்குரிய சரீரமும் நமக்கு இருக்கிறது. இங்கே வேதத்தில் நாம் பார்க்கும்போது அது இந்த சரீரம் அது ஆவிக்குரிய சரீரம் அது தேவனோடு கூட சேர்ந்ததாய் இருக்கிறது என்றும், அதுக்கு தனிப்பட்ட மகிமை இருக்கிறார் என்றும், அந்த ஜென்ம சரீரத்துக்கு அதுக்கு வேறு விதமான மகிமை இருக்கிறார் என்றும், ரெண்டும் ரெண்டாய் இருக்கிறார் என்று இங்கே சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அதுதான் எடுத்து இந்த வசனம் எடுத்து சொல்லுகிறார். நட்சத்திரங்களுடையும் சந்திரனுடையும் சூரியனுடையும் மகிமா வேற வேறையாய் இருக்கிறது. இந்த இந்த நாளுகளில் ஆவிக்குரிய சரீரம் அது வருத நாட்களில் அது கர்த்தரோடு கூட சேர்ந்ததாய் இருக்கிறது. அது வானத்துக்குரியதாய் இருக்கிறது. அது இயேசுவோடு கூட, அது கர்த்தரோடு கூட வாழ்ந்த ஒரு சரீரமாய் இருக்கிறது. அவர் நமக்கு புது சரீரத்தை கொடுக்கிற தேவன். நம் வசனத்தில் பார்க்கிறார், இயேசு சொல்லுகிறார், ஒரு விதை அது சத்து போகிறார். அந்த விதை சத்தத்துக்கு பிறகு நாம் மூட்டை கட்டி வைக்கிறார். அதுக்கப்புறம் அதை அதை எடுத்து நல்ல மண்ணில் போடும் போது அது அந்த விதை சத்த விதையாய் இருக்கிறது. அந்த மண்ணிலேயே அது புது சரீரமாய் வருகிறது. அதே மாதிரி நமக்கும் ஒரு புது சரீரத்தை கொடுக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் இந்த உலகத்தில் நம்முடைய சரீரத்தை, மண்ணான சரீரத்தை விதைத்திட்டு ஆவிக்குரிய சரீரத்தில் உயிர் தெழும்பி கர்த்தரோடு கூட கடந்து செல்ல முடியும் என்று வேதம் இங்கே சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, பிலிப்பியர் மூணாவது அதிகாரம் അതിന്റെ இருபது இருபத்தி ஒன்னு வசனங்கள் வாசிக்கும் போது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடியிருப்போ இந்த உலகத்தில் அல்லவே அல்ல. அநேகர் இந்த உலகத்தில் கஷ்டப்படுகிறார், பாடுபடுகிறார். ஏதாவது முன்னாடி கடன் செல்ல முடியுமா என்று சொல்லி யோசித்து ஓடுகிறார். இங்கு வேதம் சொல்லுகிறார், நாம் இந்த உலகத்தில் ஓடுறதும் அதை கஷ்டப்படுறதும் இந்த உலகத்தில் முன்னாடி கடன் செல்லுறதும் கொஞ்ச நாளத்தைக்கு தான். அது நிரந்தரமாய் இந்த சரீரம், ஜென்ம சரீரம் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவினாலே நாம் புதுக்கப்பட்டவராய், புது மனுஷராய், அதே புது சரீரம் உள்ளவராய், அதே ஆவிக்குரிய சரீரம் உள்ளவராய் நாம் உயிர் தெழும்பப்படுத மக்கள் என்று நம்பிக்கை வைக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இங்கே வசனம் சொல்லுகிறார், நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் தான் இருக்கிறது. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர், பரலோகத்திலே இருந்தவர், அதே பரலோகத்தில் தேவனோடு கூட இருந்தவர், அதே பரலோகத்தில் கயறினவனுமாய் முந்தின ஆள் அது இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் நமக்கு காட்டி தந்திருக்கிறார். இந்த உலகத்தில் இருந்து நமக்கு பரலோகத்தில் கயற முடியும். அதே அங்கே நமக்காக ஒரு இடத்தை தேவன் ஆயத்தப்படுத்துகிறார் என்று நாம் பார்க்கிறார். இந்த நாளுகளில் நம்முடைய குடியிருப்பு இந்த உலகத்தில் அல்ல, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் இந்த நாளுகளில் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாய், விசுவாசத்தோடு இருக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறார். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க நம்முடைய தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவாய். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவருடைய வல்லமையாலே நம்முடைய சரீரத்தை, அற்பமான சரீரத்தை, நம்முடைய அற்பமான சரீரத்தை அவருடைய சரீரத்தை மகிமையாலே, அவருடைய மகிமையாலே நம்முடைய சரீரத்தை அவருடைய சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார் என்று அதை சொல்லுகிறார். நம்மை மறுரூபப்படுத்த முடிந்த ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து. அவர் கால்வரி சிலுவையில் கடந்து வந்திருக்கிறார். அவர் நமக்காக ஆணிகளால் அறையப்பட்டிருக்கிறார். எதுக்காக இவ்வளவு பாடுகள் ஏற்றெடுத்திருக்கிறார்? நம்மை மறுரூபப்படுத்துவதற்காக. நம்மை மறுரூபப்படுத்தி நம்மை அதை தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்ற ஜென்ம சரீரத்தை இந்த உலகத்திலே விதைத்து அதை ஆவிக்குரிய சரீரம் உள்ளவராய் மாற்றப்பட, ஆவிக்குரிய சரீரம் உள்ளவராய் மாற்றப்பட்டு இயேசு கிறிஸ்துவுடைய மகிமையாலே நம்முடைய சரீரம் மறுரூபப்படுவதற்காக கர்த்தர் நமக்காக ஆணிகளால் அறையப்பட்டிருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் இயேசு கிறிஸ்து அவர் ஒடுக்கத்தை ஆதாமாய் இருக்கிறது. அதை முன்னு முந்தின ஆதாம் அவர் பாவத்தால், அதை அநேகர் அவருடைய பாவத்தால் இறந்து போகப்படுகிறார். முந்தின ஆதாமோ ஆதாமினாலே சகல மனுஷரும் இறந்து போகுத மாதிரி இருக்கும்போது, பாவத்தில் இருக்கும்போது, கடைசியிலே ஆதாம் இயேசு கிறிஸ்து அவரால் பாவத்தை அழிக்க முடியும். பாவத்தில் ஒரு விடுதல் உண்டு. இயேசு கிறிஸ்துவாலே நமக்கு ஜீவன் உண்டு என்று வாசனம் சொல்லுகிறார். இங்கே வாசனம் சொல்லுகிறார், எக்காலம் துணிக்கும் அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவராய் எழுந்திருப்பார், நாமும் மறுரூபப்படுவார்கள். இந்த நாளுகளில் எக்காலம் துணிக்கும் போது அதே மரித்தோர் அழிவில்லாதவராய் எழுந்திருக்குவார், உயிர்ப்பார் என்று வேதவசனம் சொல்லுகிறார். நாமும் மறுரூபப்படுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் கர்த்தருடைய மகிமையாலே நம்முடைய சரீரம் மறுரூபப்பட தேவன் நமக்கு கிருபை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் கர்த்தரே உமது வார்த்தைகளை கேட்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. நீர் உயிருள்ளவராய் எங்களை ஆசீர்வதிக்கிறவராய் நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தர், நீரே உண்மையான தேவன். நீர் எங்களை வழி நடத்துதவராய், எங்களை பாதுகாக்குதவராய் எங்களோடு கூட இருக்குதவைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய சரீரத்தின் மகிமையாலே எங்கள் அற்பமான சரீரங்களும் பலப்பட, எங்கள் அற்பமான சரீரங்களும் அதை மறுரூபப்பட நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் அதை ஜென்ம சரீரத்தை நாங்கள் விதைக்கிறோம், அதை ஆவிக்குரிய சரீரம் உயிர்ப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுவதே நாம் நினைவு கூற நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா மக்களுக்கு ஒரு விசுவாசத்தை கொண்டு தரப்பட்டோம். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் என்றென்றைக்கு வாழ முடியாது. இந்த உலகம் எங்களுக்கு சொந்தம் அல்ல. இந்த உலகத்தில் கொஞ்ச நாள் இருக்கும் போது பரலோகத்தில் நமக்கு நித்தியமான வாழ்க்கை இருக்கிறார் என்று, பரலோகத்தில் இடம் இருக்கிறார் என்று உம்முடைய வார்த்தையை எங்களை பலப்படுத்துதகைக்காக ஸ்தோத்திரம். எங்கள் சரீரங்கள் ஜீவனுள்ளதாய் மாற்றப்பட, எங்கள் ஆவிக்குரிய சரீரங்கள் பலப்பட நீர் எங்களுக்கு கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். வியாதியோட பலவீனதையோட இருக்கிற மக்களை நீர் குணமாக்குதகைக்காக ஸ்தோத்திரம். ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென்.